Malana Molavi, Mohammed Lassan Dawadi Hazar Dagel, Purandi Vatar of the Matal Mada Talora Hirikimba, Evergil Prode Tokur in a Hilto Argil. Salam Walaikum Warahmatullah Barakatu Alhamdulillah. Alhamdulillah, your kafa was salat was salam, ala rasul him Mustafa, ma bat, kalallahu ta'ala, kulun of sin zaikatul mot, قال نبینا صلی اللہ علیہ وسلم اذکر محاسن موتاکم او کما قال علیہ السلام سبحانک لا علم لنا اللہ معلم تنا انک انت لالیم الحکیم ربی زدنی علما ورزکنی فہما ربی اسیر ولا توعسی ربی تمیم بالخیر بشرح لی صدری ویسیر لی امری وحللو قدتم من ثانی کہو قولی الحمدللہ اللہ اڑیے مابرم کری நாம் எல்லாம் பல மாதங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த நமது ஆசிரியர் பெருந்தகையினுடைய நினைவேந்தல் கூட்டத்தில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஹசரத் அவர்களை பற்றி நாம் அவர்களுடைய நினைவலைகளை பேச வேண்டும் அதிலும் குறிப்பாக நம்மோடு பயின்ற நம்முடைய காலத்தில் பயின்ற நம்முடைய நண்பர்கள் அனைவர்களையும் சந்தித்து உரையாட வேண்டும் என்கின்ற ஆவல் தற்பொழுது நிறைவேறி இருக்கின்றது அலமது இல்லா இந்த நிமிந்தவேழ்ந்த நிகழ்ச்சிக்கு நமது நாசிர் ஹசரத் அவர்களும் நமது பேரவையினுடைய தலைவரும் ஹசரத் அவர்கள் தலைமையேற்று சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அலமது இல்லா உலமா பெருமக்களே சகோதரர்களே நபிகள் நாயகம் சலல்லாஹ் வலைவசெல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறும்போது உலகத்திலே உலமாக்கல் இருக்குகிறார்களே வானில் உள்ள நட்சத்திரங்களை போன்று என்று குறிப்பிட்டார்கள் ஏனென்றால் அந்த நட்சத்திரங்களின் மூலம்தான் கடலிலும் தரையிலும் வழிகாட்டப்படுகிறது அதுபோன்று இந்த உலமாக்கல் சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டக்கூடியவர்கள் எப்பொழுது அந்த நட்சத்திரங்கள் உதிர்ந்து விடுகிறதோ ஒளி இழந்து விடுகிறதோ அப்பொழுது வழி தவறி விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதுபோன்றுதான் உளமாக்களுடைய மிகப்பெரிய ஷேக்மாக மரணம் இருக்கின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்துரைக்கின்றது கண்ணியத்திற்குரியவர்களே மௌத்துல் ஆலம் மௌத்துல் ஆலிம் மௌத்துல் ஆலம் என்று சொல்வார்கள் அதாவது ஒரு ஆலிமுடைய மரணம் உலகத்தினுடைய மரணத்திற்கு சமம் என்று சொல்வார்கள் அந்த அளவுக்கு நம்முடைய பிறந்த மிகப்பெரிய ஒரு இழப்பு என்று சொல்லலாம் ஏனென்றால் ஹதீசிலே அப்படித்தான் வந்திருக்கின்றது நாம் எல்லாம் படித்திருப்போம் ஆலம் முசிபத்து ஒரு ஆலி முசீபத்து ஒரு ஆலிமுனுடைய மரணம் இருக்குகின்றதே ஈடு செய்ய முடியாத ஒரு ஒரு இழப்பு கபிலத்தின் மரணத்தை விட ஒரு கபிலாக்கள் ஒரு கோத்திரத்தார்களுடைய மரணம் மிக லேசானது ஒரு மரணம் அவ்வளவு பெரிய ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு என்பதை பெருமானா சல்லா அலிஸ்லாம் அவர்கள் நமக்கு சொல்லி சொல்லிக்காட்டியிருக்கிறார்கள் நம்ம எல்லாம் அடிக்கடி பயான்ல பேசியிருப்போம் ஒரு மகான் ஒரு வீதி வழியாக போய் கொண்டிருந்தார் ஒரு செல்வந்தருடைய வீட்டு முன்பு மக்கள் எல்லாம் கூடி அழுது கொண்டிருந்தார்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த மக்கள் சொன்னார்கள் இந்த வீட்டினுடைய செல்வந்தர் மரணித்து விட்டார் என்பதாக சொன்னார்கள் அவர்தானே மரணித்து விட்டார் அவருடைய செல்வம் எதுவும் அவரை எடுத்துச் செல்லவில்லையே பிறகு ஏன் அழுகின்றீர்கள் ஆனால் ஒரு ஆளின் மரணித்தால் அழ வேண்டும் ஏனென்றால் அவரோடு சேர்ந்து அவருடைய கல்வியும் சென்று விடுகிறது அது மிகப்பெரிய ஒரு இழப்பு ஆனால் ஒரு செல்வந்தர் மரணித்தால் அளவேண்டிய அவசியம் இல்லை அவருடைய சொத்துக்கள் செல்வங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது என்று சொன்னாங்க இப்ப இது போன்றுதான் நம்முடைய உஸ்தாதுமார்களுடைய மரம் மரணம் மௌத்து இருக்குகின்றது நமக்கு மட்டுமல்ல இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏனென்றால் கியாமத்தினாலுடைய அடையாளமாக அவர்கள் சொல்லும் பொழுது கூட ஒரே அடியாக அடியாரர்களுடைய உள்ளத்திலிருந்து மரணிக்கச் செய்வதின் மூலமாக ரூஹை கைப்பற்றுவதன் மூலமாக இழிமை அல்லாஹால கைப்பற்றுவான் என்று சொன்னார்கள் அப்ப குரான வானத்துக்கு அப்படியே உயிர்த்திடுறது ஹாபிசருடைய உள்ளத்திலிருந்து குரானை அப்படி அழித்து விடுவதில்லை மாறாக பெரும் பெரும் உளமாக்கல் ஃபகீஹிங்கள் ஷேகுமார்களை அல்லாஹால தன் பக்கம் அழைத்துக் கொள்கிறான் அதன் மூலம் ஏமு கைப்பற்றப்படும் இன்னைக்கு கொரோனா காலத்துல பார்த்தோம் எத்தனை எத்தனை மிகப்பெரிய உளமாக்கல் முஹதிசிங்கள் ஷேகுமார்கள் அவர்கள் மரணித்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் அதற்கு ஈடான உலமாக்களை அல்லாஹ் உருவாக்குறதில்லை அலமதுல்லா திறமையான உலமாக்கள் உருவாகி கொண்டிருந்தாலும் கூட முன்புள்ள காலத்தை கவனித்து நாம் ஒரு பண்ணி சொன்னாக்க அந்த அளவுக்கு இன்னும் மதரசாவில மாணவர்கள் உடைய சேர்க்கையும் குறைவாகத்தான் இருக்கிறது முற்காலத்தில எத்தனை மாணவர்கள் ஓதிக்கொண்டிருந்தார்கள் இப்பொழுது உள்ள சூழ்நிலையில் எத்தனை எத்தனை மாணவர்கள் ஓதுகின்றார்கள் மதரசாக்களுக்கு மாணவர்களை வாருங்கள் வாருங்கள் நாங்கள் எல்லாம் உங்களுக்கு இலவசமாக தருகிறோம் உலக கல்வியையும் சேர்த்து தருகிறோம் என்று சொல்லியும் மாணவர்களுடைய வருகை குறைவாக இருக்கிறது அப்படியானால் இந்த மார்க்க கல்வியை கேட்கக்கூடிய அந்த இழிம் குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடிகிறது முன் முன்னால் இருந்த அந்த உளமாக்கல் நம்முடைய ஈக்குவலான கல்வி திரும்பவும் உருவாகுவதில்லை எனவேதான் இது கியாமத்தினுடைய அடையாளமாகவே நாம் கூறலாம் கண்ணியத்திற்குரியவர்களே அப்படிப்பட்ட நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள் அவர்களுடைய இழப்பு நமக்கு மிகப்பெரிய ஒரு பேர் இழப்பு சந்தேகம் இல்லை இந்த நிகழ்ச்சியில அவர்களுடைய அவர்கள் நமக்கு செய்த போதனைகள் இப்படியாக அவர்கள் தீனுக்காக வேண்டி செய்த இந்த அர்ப்பணிப்புகள் இவைகள் எல்லாம் நினைவு கூறுவதற்காக வேண்டி அழகான ஒரு மஜிலிஸ் தாவூதிகள் பேரவையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இருக்கிறது மகாசின மௌதாக்கும் என்று பெருமாநா சரலாலிஸ் அவர்கள் சொன்னார்களே உங்களில் மரணித்தவர்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொன்னார்களே அதன் அடிப்படையில் இப்பொழுது ஒவ்வொரு ஆளிம்களாக குறிப்பாக நமது ஆசிரியர் பெருந்துகளை பற்றி ஒவ்வொரு ஆசிரியரை பற்றியும் ஒரு ஆளிம் அழகான முறையே பேசுவதற்கு தயாராக இருக்கிறாங்க நமக்கெல்லாம் தெரியும் நாம் சென்ற ஹசரத் மார்கமுடைய ஆசிரியர் பிறந்தகைகள் பீ முகமது ஹசரத் இவர்கள் எல்லாம் இறைவனை சேர்ந்த போது நமது பேராசிரியர் மௌலானா முகமது யூசுப் தாவூதி ஹசரத் அவர்கள் அவருடைய தாவூதி ஆலிம் குரல் என்ற அந்த வெப்சைட்ல அழகான கட்டுரைகள் வெளியிட்டன எப்படி எப்படி கட்டு ஒவ்வொரு ஆசிரியரை பற்றியும் அவருடைய தனித்தன்மைகள் அவருடைய சிறப்பம்சங்கள் என்பதாக ஒவ்வொரு விஷயமா அழகான முறையிலே எடுத்து எழுதியிருக்கிறாங்க முன்மாதிரி முதர்ரிஸ் ஜியாவுதீன் ஹசரத் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது முன்மாதிரி முதர்ரிஸ் ஒரு முதர்ரிஸ் எப்படி இருக்க வேண்டும் இப்படித்தான் இருக்க வேண்டும் மற்ற முதர்ரிசுகளுக்கு இவர்தான் தான் முன்மாதிரி என்று சொல்லி அழகான வழிகாட்டல்களை அவர் ஹசரத்தினுடைய சிறப்பம்சங்களை எல்லாம் ஹஸ்ரத் அவர்கள் எழுதியிருந்தாங்க படிக்கும் போது நமக்கே அவ்வளவு ஆவலாக கண்ணீர் வடிக்க தோன்றுகிறது அவர்களை பற்றி தனி ஒரு தலைப்பிலே நமது சேலம் நூல் லிச அரபிக்கினுடைய முதல்வர் அவர்கள் நமக்கு உரையாற்ற இருக்கிறார்கள் அதே போல சித்திகலி ஹசரத் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது உதாரணம் கூறலுக்கு ஒரு முன் உதாரணம் ஹசரத் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை கஷ்டமான ஒரு விஷயத்தை கூட சே லேசான உதாரணங்கள் கூலி கூறி விளக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு சில உதாரணங்களை எல்லாம் சொல்லி அழகாக எழுதியிருக்கிறாங்க அதை விரிவாக சொல்வதற்கு இல்லை ஒவ்வொரு ஆசை ஆழிம்களும் அதை பற்றி பேசுவதற்கு இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல நமது அவர்களை பற்றி அவர்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்களுடைய தனித்தலைப்பாக கொடுத்து அவர்களை பற்றி நினைவு கூற இருக்கின்றார்கள் அலக்து மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு ஏற்பாடு அல்லா இல்ல இந்த நிகழ்ச்சியை கபூல் செய்வானாக எண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே சகோதரர்களே உண்மையிலேயே ஹசரத் மார்களுடைய இழப்பு நமக்கு மிகப்பெரிய பேரிழப்பு நமக்குத்தான் மார்களுக்கு அது ஒரு இழப்பு அல்ல என்னென்றால் நபிகள் அவர்கள் சொல்லும் பொழுதுன்னு சொன்னாங்க அதாவது ஒரு மூவினான மனிதனுக்கு மௌத்து என்பது ஒரு அன்பளிப்பு என்று சொன்னார்கள் அந்த வகையிலே ஹசரத் அவர்களை அல்லாஹ் அல்லாஹான ஆசிரியர் கைகளை

அவர் கஷ்டங்கள் சோதனைகள் அனைத்திலிருந்தும் நீங்கி அல்லாஹுடைய ரகமத்தின் பக்கம் அவர் சென்று விடுகிறார் என்று நாயகம் அவர்கள் சொன்னார்களே அதுபோன்று அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று அல்லாஹுடைய ரகமத்தின் பக்கம் ஒரு ஹபீப் தன்னுடைய ஹபீபை சந்திப்பதற்கு மௌத் என்பது ஒரு பாலமாக இருக்கிறது என்று சொல்வதை போன்று அவர்கள் இறைவனை சந்தித்திருக்கிறார்கள் சொர்க்கத்தின் பூஞ்சோலைகளில் அந்த கபறுகளில் அவர்கள் புதுமா பிள்ளை தூங்குவதை போன்று தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லா இலசா அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவானாக சுவர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை வழங்கி அவர்களோடு நம்மையும் அல்லாஹ் நாராயண் மறுமையிலே ஒன்றிணைப்பானாக என்று கூறி எனது துவக்க உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன் வரமத்து வரகாத்தும்